கனடாவை அமெரிக்காவோட இணைக்கணும் அப்படின்ற ஒரு கருத்துனால ட்ரம்ப்புக்கும் மார்க் கார்னிக்கும் ஒரு பெரிய மோதல் போக்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப பரவலா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ என்ன நடந்திருக்கு இவங்களுக்குள்ள அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். Trump வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கனடாவை அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமா வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த Trump ரொம்ப ஆழமா சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இதுக்கு இப்போ கனடாவுடைய பிரைம் மினிஸ்டரா பதவி ஏற்க ஏற்றிருக்கக்கூடிய மார்க் கார்னி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காரு. சோ அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலையும் சரி, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவரு பேசும்போதும் சரி, கனடாவை அமெரிக்காவோட இணைக்கிறதுல எந்த ஒரு அஹ் சமரசமும் கிடையாது அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து நிறைய மோதல் போக்கு போய்கிட்டே தான் இருந்தது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப்பும் ஒரு பக்கம் கனடாவை அமெரிக்காவோட இணைச்சே ஆவேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. சோ தொடர்ந்து மாத்தி மாத்தி இவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு போய்கிட்டே இருந்தது. இந்த நிலையில தான் மார்க் கார்னி அவங்களுடைய, அதாவது கனடாவுடைய பிரைம் மினிஸ்டரா ஆனதுக்கு அப்புறமா வெள்ளை மாளிகையில ட்ரம்ப்ப இந்த மார்க் கார்னின்னு சொல்லக்கூடியவர் சந்திச்சிருக்காரு. என்ன அப்படின்னா ஆஹ் இப்பதான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. சோ அதன் அடிப்படையில வந்து ட்ரம்ப்பை பார்க்கணும் அப்படின்றதுக்காக போய் மீட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வர்த்தக போர் வந்து Trump அவர்கள் தொடங்கியிருந்தாரு. அதாவது இந்த வர்த்தக டாரிஃப் வந்து எந்தெந்த உலக நாடுகள் அமெரிக்கா மேல வந்து விதிச்சிருக்காங்களோ பதிலுக்கு நானும் வரி விதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி Trump வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சோ அதன் அடிப்படையில கனடா, மெக்சிகோ இந்த மாதிரி நாட்டு இந்த மாதிரி இதுக்கு வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வரலுமே வந்து வரி விதிச்சிருந்தாங்க. சோ அதன் அடிப்படையில ஆஹ் இந்த கனடா அதிபரான மார்க் கார்னி வந்து இந்த வரி விதிச்சதுல ஒரு பெரிய அதிருப்தி இருந்தாலும் அந்த வரி தொடர்பாகவும் அவங்களுக்குள்ள, அதாவது அமெ அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் ஒரு சுமூகமான உறவு ஏற்படணும் அப்படின்றது காரணத்துக்காகவும் வாஷிங்டன்ல ட்ரம்ப்ப போய் சந்திச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த சந்திப்புலையும் வந்து மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதுலயும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு மோதல் போக்கு இருந்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. சோ இந்த ஒரு சந்திப்புலையும் வந்து Trump அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கனடாவா அமெரிக்காவோட இணைச்சி ஆகணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு கனடா பிரைம் மினிஸ்டரான மார்க் கார்னி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனடாவை விற்பனைக்கெல்லாம் நாங்க வைக்கல, விற்பனைக்கு நாங்க அதை விற்கவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனடா அமெரிக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நீண்ட காலமா வந்து ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒண்ணு வந்து Trump அவர்கள் வந்து இந்த டாரிஃபை வந்து கனடா மேல அனௌன்ஸ் பண்ணதா இருக்கட்டும், எஃகு, அலுமினியம் போன்றவற்றுக்கும் அதே மாதிரி வரி விதிச்சிருக்கிறது ஒரு விஷயம் வந்து இந்த வர்த்தக போர் அவங்க மேலையும் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு அதிருப்தி இருந்துகிட்டே இருந்தது. அதே சமயம் ட்ரம்ப்பும் கனடா மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, போதைப் பொருட்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு கடத்தப்படுறத கனடா அரசு தடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு அதிருப்தியுமே தெரிவிச்சிருந்தாரு. மேலும் இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒருத்தர் சைட்ல இருக்கக்கூடிய அதிருப்தியை மாத்தி மாத்தி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் பத்தி ஒருத்தர் புகழ்ந்தும் பேசியிருக்காங்க. சோ மார்க் கார்னி வந்து ரொம்ப திறமையான ஒரு மனிதர் அப்படின்னு ட்ரம்ப்பும், மார்க் கார்னி ட்ரம்ப்பை பத்தி ஒரு உருமாற்றக்கூடிய தலைவரா, மிகச்சிறந்த தலைவராகவும் Trump இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் புகழ்ந்தும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அஹ் இதுன்னு வரும்போது பொருளாதாரம் ரீதியா வர்த்தக அஹ் தொடர்பாகன்னு வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அமெரிக்காவை கனடாவோட இணைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து கனடா மக்களுக்கும் ஒரு சில ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அதாவது கனடா மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு அமெரிக்காவோட இணையறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து அமெரிக்கா கொடிகளை பிடிச்சுக்கிட்டு நாங்க அமெரிக்காவோட இணையறதுல எந்த ஒரு அஹ் பிரச்சனையும் கிடையாது, நாங்க எங்களுடைய அஹ் மாகாணத்தை வந்து மறுபடியும் ஒரு கிரேட்டா வந்து மாத்துறதுக்காக நாங்க அமெரிக்காவோட இணைவோம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் இருக்கவங்களும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பின்பற்றிக்கிட்டும் இருக்காங்க. சோ இந்த மாதிரியான தகவல்கள் அடுத்தடுத்து ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பிக்கிட்டு இருந்தாலும் இவங்க Trump மார்க் கார்னி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மோதல் போக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. இவர் என்னன்னா நான் அமெரிக்காவோட கனடாவை இணைச்சே ஆவேன் அப்படின்னு இருக்காரு. இவர் என்னன்னா நாங்க ஒண்ணும் கனடாவை விற்பனை பண்ண பண்ண கிடையாது, விற்பனைக்கும் நாங்க வைக்க கிடையாது, சோ விற்க மாட்டோம் அப்படின்னும் இவர் ஒரு பக்கம் ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த மோதல் போக்கு எப்படி மாறும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்க எழுந்திருக்கு. நாளுக்கு நாள் அமெரிக்கா கனடாவுடனான உறவு அப்படின்றது ரொம்ப விரிசல் அடையுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுந்திருக்கு. மேலும் இந்த ஒரு சந்திப்புல வந்து இந்த வரி நீக்கம் அப்படின்ற குறித்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் எட்டல அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ நான் முன்னாடியே சொன்னேன், அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் ஒரு நல்ல உறவுதான் இருந்தது அப்படின்னு. சோ கடந்த ஆண்டுல வந்து அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வர்த்தகம் அப்படின்னு பார்க்கும்போது எழுநூத்தி அறுபது மில்லியன் டாலர் வரலுமே அவங்க பொருட்களை வந்து பரிமாறி இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ அமெரிக்காவோட மெக்சிகனுக்கு அப்புறமா இந்த கனடா வந்து ரெண்டாவது ஒரு வர்த்தக ரீதியிலான பொருட்கள் பரிமாற்ற இடத்துல வந்து கனடா இருக்கு அப்படின்றதையும் இங்க பார்க்கப்படுது. ஆனா தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து இவங்க ஒரு மோதல் போக்கும் அமெரிக்கா கனடாவோட ஒரு விரிசல் ஏற்படுமா அப்படின்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கு. இதனால மக்களுக்கு உள்ள ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்றதும் இங்க கேள்விக்குறியா இருக்கு.